தேவனுடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்று யோவான் 3:16 பார்க்கிறோம். இயேசு உங்கள் பாவத்திற்கான தண்டனையை ஏற்று சிலுவையில் மரித்தார். இதை விசுவாசித்து பாவ மன்னிப்பு கேட்டால் இயேசு உங்கள் பாவத்தின் தண்டனையிலிருந்து உங்களை ரட்சித்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். அவரை விசுவாசிக்கிறீர்களா? ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றிருக்கிறீர்களா? இன்றைய உங்கள் மனம் உலகத்தின் பாவ வாழ்க்கையிலிருந்து இயேசுவிடம் திரும்பட்டும். அவரை விசுவாசித்து பாவ மன்னிப்பை பெற்ற நீங்கள் தான் விசுவாசி. இது முடிவல்ல, இதுதான் இயேசுடனான உறவின் ஆரம்பம். விசுவாசிகள் சத்தியத்தை அறிவார்கள், அவற்றை விசுவாசிக்கவும் செய்வார்கள். ஆனால் அதன்படி நடக்கவும் பாவ பிடியிலிருந்து விடுபடவும் முடியாமல் அவதிப்படுவது இயல்பு. உலக ஆசைகளையும் சிற்றின்ப மோகத்தையும் விட முடியாமல் விழுந்து விழுந்து எழும்புவது வழக்கம்தான். ஆனால் அதில் உழன்று கொண்டிருக்காமல் விசுவாசி நிலையிலிருந்து அவரை பின்தொடர்பவராக மாற வேண்டும். வெறும் விசுவாசிக்காக இம்மைக்காக மாத்திரம் வாழ்வதில் பிரயோஜனம் இல்லை. பிசாசுகளும் நம்புகின்றன, நடுங்குகின்றன என்று யாக்கோபு 2:19 பார்க்கிறோம். அசுத்த ஆவிகளும் அவரை கண்டபோது அவர் முன்பாக விழுந்து நீர் தேவனுடைய குமாரன் என்று சத்தமிட்டன என்று மார்க் 3:11 பார்க்கிறோம். விசுவாசியாக இருப்பது விசேஷமில்லை, அவரை பின்தொடர்பவராக மாறுங்கள். லூக்கா 9:23 சொல்லுகிறது, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவை பின்தொடர்பவன் தேவனுடைய திட்டம் செய்வதற்காக தன் சொந்த ஆசைகளையும் தன் வாழ்க்கைக்காக தான் போட்ட திட்டங்களையும் தியாகம் செய்ய வேண்டும். இயேசுவிற்காக பாடுகளை சகிக்கவும் கடின பாதையில் ஓடவும் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். பாவத்திலிருந்து விடுபட முடியாத தன்னுடைய இயலாமையை அவரிடம் கூறி அவரே அதை மாற்ற ஒப்பு கொடுக்க வேண்டும். வாழ்க்கையின் லட்சியம் இயேசுவின் சித்தம் செய்து அவரை மகிழ செய்வதாக மாற வேண்டும். இயேசுவை போன்று மாற விருப்பம் கொள்ள வேண்டும். நீங்கள் இப்படி அவரை பின்தொடர்பவராக மாறியிருக்கிறீர்களா? மாறிவிட்டீர்கள் என்றால் இதுவும் முடிவல்ல. வெறும் தொலைவில் இயேசுவை பின்தொடர்பவராக இருப்பதில் காரியமில்லை. தொலைவில் பின்தொடர்கிறவர்கள் எளிதில் பின்வாங்கி விழுந்து போகிறார்கள். எனவே எப்போதும் அவர் அருகிலே இருக்கும் சீஷனாக மாற வேண்டும். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதனால் நீங்கள் இயேசுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்று யோவான் 13:35 பார்க்கிறோம். சீஷனாக மாறும்போது அவருடைய அன்பினாலும் ஆவியினாலும் நிரப்பப்பட்டிருப்பீர்கள். இயேசுவை போலவே இருக்க ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் அவர் குணத்தை பிரதிபலிக்கிறீர்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் இயேசுவை உங்களில் காண்பார்கள். நீங்கள் பூமிக்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் காணப்படுவீர்கள். உங்கள் நற்செயல்களை கண்டு பலர் அவரிடம் திரும்புவார்கள். இப்படி வாழும் சிலரை தான் இயேசு அப்போஸ்தலராக அழைப்பார். நீங்கள் அழைப்பை பெற்றால் பாக்கியவான்கள்.
அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்கள் தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாகவும் தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்களை அதிகாரமுள்ளவர்களாக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார் என்று மார்க்கு 3:14-15 வசனங்களில் பார்க்கிறோம். மத்தேயு 28:19 நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராகி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று அப்போஸ்தலருக்கு கட்டளையிட்டார். நீங்கள் இப்படிப்பட்ட அழைப்பை பெற்றிருக்கிறீர்களா என்பதை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆமேன்.